இன்று கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய முதல் சுவாதி நட்சத்திரம் நரசிம்ம பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த ஒரு நாள் மட்டும் இன்றைய பதிவில் பார்க்க போகும் நரசிம்ம பெருமானின் ஐம்பத்தி எட்டு நாமாவளிகளை சொன்னாலோ அல்லது செவி கொடுத்து கேட்டால் கூட லாட்டரி ஜாக்பாட் அடித்தது போல பண வரவு வந்து கொண்டே இருக்கும். ஐஸ்வர்ய யோகத்தை தரக்கூடிய அற்புதமான நரசிம்ம பெருமானோட எளிமையான நாமாக்கள் இவை. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ நாரசிம்ஹாய நமஹ. ஓம் மகாசிம்ஹாய நமஹ. ஓம் திவ்யசிம்ஹாய நமஹ. ஓம் மகாபலாய நமஹ. ஓம் உக்ரசிம்ஹாய நமஹ. ஓம் மகாதேவாய நமஹ. ஓம் ஸ்தம்பஜாய நமஹ. ஓம் உக்ரலோச்சனாய நமஹ.